தினமும் மனதார அரை நிமிடம் முருகப் பெருமானை நினைத்து வழிபட்டு, இந்த திருப்புகழ் பாடலை பாடி வந்தால் முருகன் பெருமான் நீங்கள் கேட்ட வரத்துடன், கேட்காத வரத்தை மட்டுமல்ல நினைத்து பார்க்காத அனைத்து விதமான நலன்களையும் அள்ளி அள்ளி கொடுப்பார் என்பதை அருணகிரிநாதரே இந்த பாடலில் சொல்லி உள்ளார். முருகப் பெருமான் ஆறுமுகமும் பன்னிரு கைகளையும் கொண்டு தன்னுடைய பக்தர்களை காத்து அருளை வழங்கக் கூடியவர். ஓம் சரவணபவ முருகா, திருச்செந்தூர் முருகா. தினமும் மனதார அரை நிமிடம் முருகப் பெருமானை நினைத்து வழிபட்டு, இந்த திருப்புகழ் பாடலை பாடி வந்தால் முருகன் பெருமான் நீங்கள் கேட்ட வரத்துடன், கேட்காத வரத்தை மட்டுமல்ல நினைத்து பார்க்காத அனைத்து விதமான நலன்களையும் அள்ளி அள்ளி கொடுப்பார் என்பதை அருணகிரிநாதரே இந்த பாடலில் சொல்லி உள்ளார். முருகப் பெருமான் ஆறுமுகமும் பன்னிரு கைகளையும் கொண்டு தன்னுடைய பக்தர்களை காத்து அருளை வழங்கக் கூடியவர். ஓம் சரவணபவ முருகா, திருச்செந்தூர் முருகா.